இப்போ விஜய்க்கு ஓட்டே இல்லைன்னு யாரும் சொல்லவே இல்லை. விஜய்க்கு ஓட்டு இல்லை, மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்லாம் சொல்லவே இல்லை. ஆனால் விஜய் அந்த ஓட்டு வாங்குறதுக்கு தகுதியானவராக இருந்தால் நாங்கள் கேள்வி கேட்குறோம். டெய்லி நடக்கக்கூடிய பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணணும், அதற்கான தீர்வை சொல்லணும். அதாவது வந்து நான் வந்து அதாவது கலாய்க்கிறதோ, இந்த சினிமா போல மீம்ஸ் போடுறதோ, ஒரு டான்ஸ் ஆடுறதோ, பாட்டு பாடுறதோ வந்து அரசியல் கிடையாது. அது வந்து சினிமா. நீங்கள் அங்கேருந்து வந்துட்டு என்னமே அந்த சினிமாக்காரராகவே இருக்காதீங்கன்றதான் நம்ம விஜய் கொடுக்கக்கூடிய அட்வைஸாக நம்ம சொல்கிறோம். மற்ற மற்ற அரசியல் கட்சிகள்லாம் இன்றைக்கி வந்து களத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் உங்கள் வீட்டு பங்களா விட்டு வெளியே வர மாட்டீங்களே, அவ்வளோ பயமா தமிழ்நாட்டு மக்கள் மேலே, உங்கள் ரசிகர் மேலே அவ்வளோ நம்பிக்கை இல்லையா, உங்களை ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு அவ்வளோ பயப்படுறீங்களான்றது தான் எங்களுடைய கேள்வியாக இருக்குது. மக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை பற்றியே பேசாமல் எப்படி நீங்கள் தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியும்? நான் விஜய் படம் பார்ப்போம், நீங்கள் விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களா? நான் கண்டிப்பாக விஜய்க்கு ஓட்டு போட மாட்டேன். ஏன்னா அவருடைய அரசியல் புரிதல் இருக்குல்ல. விஜய் படம் பார்க்குறவங்க எல்லாருமே விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்களா? விஜயை விட கமலஹாசன் வந்து ஒரு பெரிய திரை பிரபலம் உண்டா இல்லையா? எக்ஸ்பீரியன்ஸ் லெவல்லையும் பெரிய ஆள். அப்போ அவருக்கு என்ன ஓட் பெர்சன்டேஜ் கிடைச்சது நம்ம லாஸ்ட் எலெக்ஷனில் பார்த்தா, இன்னைக்கு அவரோட அவர் எந்த முட்டு சந்தில் போய் முட்டிக்கிட்டு இருக்காருன்றதை நம்ம பார்க்குறோம். அப்போ பத்திரிகையாளரை சந்திக்கிறதுக்கே பயப்படுற நீங்க நாளைக்கு மக்கள் பிரச்சனை எப்படி பேசுவீங்க? ஒரு நாலு பத்திரிகையாளரை சந்திக்கக்கூடிய துணிவு கூட உங்ககிட்ட இல்லையா? ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் நீங்க வந்து இந்த பிரிவினை வாக்குகளை பிரிக்கிறதுக்கும் ஒரு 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 சிலருக்கு ஆதரவாக இவங்கெல்லாம் களமிறக்கப்படுறாங்களோ நமக்கு வந்து சந்தேகம் வருது. இப்போ போன எலெக்ஷன்ல கமல் வந்தார், இந்த எலெக்ஷன்ல விஜய் வராரு, இப்போ அடுத்த எலெக்ஷன்ல யாரை என்ன என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு ஜால்ரா அடிச்சா எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும், உதயநிதி ஸ்டாலின் ஜால்ரா அடிச்சா ஒரு டெண்டர் கிடைக்கும். அப்படித்தானே அந்த இன்னைக்கு திமுக கட்சியில் இருக்கக்கூடிய நிலைமை போயிட்டு இருக்கு. நாங்க காங்கிரஸ் வரும்னு நினைச்சோம், காங்கிரஸ் வராதுன்னு இந்தியாவில இல்ல, பக்கத்து ஸ்டேட்ல பக்கத்து நாட்டில் இருக்கவனை கேட்டா கூட தெரியும் காங்கிரஸ் இன்னும் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு இந்தியாவில் ஆட்சியை பொறுக்க முடியாது. அப்போ இதெல்லாம் நீங்க சொல்லில ஓட்டு கேட்டிருக்கணும்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் K S M Karthikeyan Nadar sir அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விஜய் அவர்கள் அதோட மூன்றாவது ஆண்டு விழா, துவக்க விழா ஓகேங்களா, அதில் வந்து ஒரு அற்புதமான ஒரு ஸ்பீச்சை கொடுத்துருந்தாரு சரிங்களா. சத்தங்க திமுகவுக்கு அற்புதமான ஒரு திரள் திருக்குறள்லாம் சொல்லியிருந்தார் சரிங்களா. இருந்தாலுமே அதில் வந்து சில விஷயங்களை கட்டிங் ஒட்டிங் பண்ணி அதை விமர்சனம் பண்ணுறீங்களே, ஒரு கட்சி ஆரம்பித்து மூன்றாவது ஆண்டு விழா ஆண்டு விழாவிலே இவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கல தமிழ்நாட்டில், எம்ஜிஆர் அவர்கள் கூட பண்ணாத ஒரு விஷயம்னு நான் சொல்லலாம்
ஏங்க சிரிப்பு வருதுங்க, வேற யாராவது பார்த்தா சிரிச்சிட போறாங்க. அதாவது நீங்க கட்சி ஆ
சார். அப்படி சொல்கிறீங்க, அப்படி சொல்கிறீங்க ஓகே. சாணக்கியாவில் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டிங் கொடுக்குறாரு சார்.
நான் இப்போ விஜய்க்கு ஓட்டே இல்லைன்னு யாரும் சொல்லவே இல்லை. விஜய்க்கு ஓட்டு இல்லை, மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்லாம் சொல்லவே இல்லை.
ம்
ஆனால் விஜய் அந்த ஓட்டு வாங்குறதுக்கு தகுதியானவராக இருந்தால் நாங்கள் கேள்வி கேட்குறோம்.
ம்
இப்போ நீங்கள் ஒரு சினிமா பிரபலம், திரைத்துறையிலேருந்து வரீங்க, வந்தவொடனே மக்கள் வந்து ஒரு ஆர்வமாக உங்க பின்னாடி வராங்க, ஓகே கரெக்டு. ஆனால் நீங்கள் அவங்கள வந்து சரியான பாதைக்கு அழைத்து செல்றீங்களா? மக்கள் பிரச்சனை விஜய் பேசுகிறாரா? மக்களுக்கு இருக்கக்கூடிய குறைகளை பற்றி விஜய் பேசுகிறாரா? நான் அரசியலுக்கு வந்தால் நான் என்ன செய்ய போகிறேன்றதை சொல்கிறாரா? குறைஞ்சபட்சம் அவர்கள் அவர்களுடைய தொண்டர்களை ஒழுங்காக சந்திக்கிறாரா? அதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவரோட பணின்றது என்னன்னா டெய்லி வந்து டெய்லி மக்கள் பிரச்சனையை அட்ரஸ் பண்ணணும்.
டெய்லி நடக்கக்கூடிய பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணணும், அதற்கான தீர்வை சொல்லணும். அதாவது வந்து நான் வந்து அதாவது கலாய்க்கிறதோ, இந்த சினிமா போல மீம்ஸ் போடுறதோ, ஒரு டான்ஸ் ஆடுறதோ, பாட்டு பாடுறதோ வந்து அரசியல் கிடையாது. அது வந்து சினிமா. நீங்கள் அங்கேருந்து வந்துட்டு என்னமே அந்த சினிமாக்காரராகவே இருக்காதீங்கன்றதான் நம்ம விஜய் கொடுக்கக்கூடிய அட்வைஸாக நம்ம சொல்கிறோம். வாங்க அரசியல் பேசுங்க, மக்கள் மக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை பேசுங்க. அரசியல் பேசுங்கன்றத மக்கள் சம்மந்தப்பட்ட மக்கள் பிரச்சனையை பேசுங்க, மக்களுக்காக பேசுங்கன்றோம்.
அதுக்கு தானே சார் அது அதுக்கு தான் ஒவ்வொரு எம்எல்ஏ தொகுதியாக போகலான்னு நினைக்கும் போது கரூரில் ஆப்பு வச்சு அனுப்பிட்டாங்க இல்லை.
ஏன் ஏங்க நீங்கள் அதாவது திரும்ப சொல்கிறோம், அங்கே நடந்தது நம்ம வந்து விஜய்க்கு ஆதரவாக தான் நம்ம அன்னைக்கு ஸ்டாண்ட்.
அதுக்கப்புறம் தான் பர்மிஷனே கோர்ட்டே கொடுக்கூடாதுன்ற அளவுக்கு சொல்லிட்டாங்களா சார் அப்புறம்.
ஏங்க நீங்கள் வந்து மக்கள் அதாவது உங்கள் தொண்டர்களை கட்டுக்கோப்பாக வச்சுக்கொள்ள வேண்டியது யாரோட பொறுப்பு? இப்போ அதுக்கப்புறம் எடப்பாடி போய் மக்கள் சந்திப்பு நடத்தவே இல்லையா?
ம்
இல்லை ஸ்டாலின் போகவே இல்லையா? அதாவது மற்ற கட்சிகள் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி நகரக்கூடிய கட்சிகள், சின்ன சின்ன கட்சிகள் கூட மக்கள் சந்திப்பு நடத்துகிறாங்க, மக்கள்கிட்ட போய் ஒரு மாநாடு போடுறாங்க, ஒரு ஒரு மீட்டிங் போடுறாங்க, மக்களை சந்திக்கிறாங்க. நீங்கள் மக்களோட மக்களாக எப்போ கலப்பீங்கன்றதான் நம்ம விஜய் கேட்கக்கூடிய கேள்வி. அடுத்து பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, மூன்று ஆண்டுகள் ஆகிப்போச்சு, இது வரைக்கும் எந்த ஒரு பத்திரிகையாளரையாவது அவர் சந்திச்சிருக்காரா? பத்திரிகையாளர்ன்றவங்க யாரு? மக்களுடைய பிரதிநிதிகள். இன்னைக்கு ஒரு மக்கள் இருப்பாங்க, ஏழை எளிய மக்கள் இருப்பாங்க. அந்த மக்களுடைய பிரச்சனைகளை ஒரு கோர்வையாக கேட்டு அந்த கேள்வியை தான் வந்து யார் கேட்பா? இப்போ எல்லா மக்களும் விஜய் கிட்ட போய் கேள்வி கேட்க முடியாது. அப்போ வந்து சரி மக்களை தான் ஒரு பக்கம் சந்திக்கல, அப்போ மக்கள் பிரச்சனையை மக்களுடைய இன்னைக்கு வந்து பத்திரிகையாளர்ன்றது யாரு? நாட்டினுடைய நான்காம் தூணா பத்திரிகையாளரை நம்ம போற்றி பாராட்டக்கூடிய இடத்துல இருக்காங்க. அப்போ அவங்கள சந்திக்கிறதுக்கு ஒரு பத்து பேரையோ ஒரு பதினஞ்சு பேரையோ செலக்ட் பண்ணி, இப்போ இந்த என்டிடிவிலாம் ஒரு கூத்து பண்ணாங்க தெரியுமா?
ம்
அதை மாதிரி ஒரு ஜோக்கை நம்ம இந்த எங்கேயா கேள்விப்பட்டிருக்குமா?
என்னாச்சு சார்?
ஆ எம்ஜிஆர் என்டிடிவியை கூப்பிட்டு வச்சு பேட்டி எடுக்கிறேன்னு கூப்பிட்டு வச்சு காஃபி கொடுத்து அனுப்பிச்சு விட்டாராம்ல.
என்னாச்சு? ம்
இன்னைக்கு அப்படி தான் பேட்டி எடுக்கிறோமா? ஏன் அந்த கே நீ சினிமா நடிகர் தானே, எப்படி மூணு வருஷமா இன்னும் ஒரு படி கூட ஏற மாட்டீங்களே, மூணு வருஷம் ஆகி இன்னும் ஒரு படி கூட ஏற மாட்டீங்களேன்றது தான் பிரச்சனை உங்களுக்கு.
படிப்படியாக தானே சார் வர முடியும். ம்
மக்கள் அதாவது மக்கள் ஆதரவுன்றது எல்லாருக்கும் அவ்வளோ எளிய முறையில் கிடைச்சிடாது. இன்னைக்கு மக்கள் வந்து உங்களை நோக்கி கூட்டமாக கூடுறாங்கன்னா இதெல்லாம் வந்து அவர் விஜய் கிடைச்சிருக்கக்கூடிய வரப்பிரசாதம். நம்ம அதெல்லாம் குறைய கூடல, அதை சரியான வகையில் பயன்படுத்துங்கன்றோம். அதை சரியான வகையில் பயன்படுத்துங்க. மற்ற மற்ற அரசியல் கட்சிகள்லாம் இன்னைக்கு வந்து களத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் உங்கள் வீட்டு பங்களா விட்டு வெளியே வர மாட்டீங்களே, அவ்வளோ பயமா தமிழ்நாட்டு மக்கள் மேலே, உங்கள் ரசிகர் மேலே அவ்வளோ நம்பிக்கை இல்லையா, உங்களை ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு அவ்வளோ பயப்படுறீங்களான்றது தான் எங்களுடைய கேள்வியாக இருக்குது. மக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை பற்றியே பேசாமல் எப்படி நீங்கள் தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியும்? வீட்டிலேருந்து ஒவ்வொரு விஜய் வருவான்றீங்க. இப்போ இது அதெல்லாம் பார்த்தா நமக்கு வந்து காமெடியா இல்லையா? அப்போ தமிழ்நாட்டில் வந்து ரஜினிக்கு ரசிகர் கிடையாது, கமலஹாசனுக்கு ரசிகர் கிடையாது, சிவகார்த்திகேயன் கிடையாது, ஜெயம் ரவி கிடையாது, சிம்பு கிடையாது. எல்லா வீட்லேயுமே விஜய், தமிழ்நாடு ஃபுல்லாக விஜய் ரசிகர் தான் இருக்காங்களா? இதெல்லாம் சொன்னால் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கா?
ம்
ரெண்டரை கோடி ஓட்டர் ஓட்டர் லிஸ்ட் இருக்குது. எனக்கு எல்லா இடத்துலேருந்தும் ரேஷன் கார்டுலேருந்து ஒரு ஓ அப்போ மற்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற எந்த நடிகர்களுக்குமே நடிகர் பட்டாளமே இல்லையா? அப்போ சூர்யாவுக்கு இல்லைன்றாரா? யாருக்குமே இல்லைன்னு என்ன சொல்ல வராரு? அப்போ திரைத்துறையில் இருக்க மற்ற எல்லாரையுமே அவமதிக்கிற போல தானே இது. இப்போ உன்னோட உன்னோட பெரிய ஆள்பா சூப்பர் ரஜினி, விஜயோட பெரிய ஆள் தானே. அப்போ விஜய் இந்த வார்த்தையை வந்து ரஜினி பயன்படுத்தியிருந்தாரா என்னைக்காவது?
ஏன் சார் அது விஜய் பிடிச்சவர் ரஜினி பிடிக்கக்கூடாதுன்ற கண்டிஷன் இருக்கா என்ன?
ஏங்க பிடிக்கக்கூடாது இல்லைங்க, ஒரு லாஜிக்கே இல்லையேங்க.
ரெண்டு ரெண்டு பேர்த்தையும் பிடிச்ச ஆட்கள் இருக்கலாமே.
நீங்கள் பேசுறதுல ஒரு லாஜிக் இருக்கணும்ல. இப்போ நீங்கள் விஜய் ரசிகரா?
ம்
நான் விஜய் ரசிகர் கிடையாது. நீங்கள் விஜய் ரசிகரா? ரெண்டு பேரும் விஜய் படம், நான் விஜய் படம் பார்ப்போம். நீங்கள் விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களா? நான் கண்டிப்பாக விஜய்க்கு ஓட்டு போட மாட்டேன். ஏன்னா அவருடைய அரசியல் புரிதல் இருக்குல்ல. விஜய் படம் பார்க்குறவங்க எல்லாருமே விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்களா?
இப்போ இந்த ஆஃபீஸில் பத்து பேர் இருக்காங்க, பத்து பேருமே ஒரு படம் ரிலீஸ் ஆனால் கண்டிப்பாக பார்ப்போம். அது வந்து ஒரு பொழுதுபோக்கு, அது ஒரு பொழுதுபோக்கு. தான் படத்தை பா பார்க்குற எல்லாருமே தனக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறது அது என்ன ஒரு மன மனப்பான்மைன்றதே நமக்கு புரிய மாட்டேங்குது. என்ன அப்போ இது இவ்வளோதான் உங்கள் மனப்பக்குவமா? ஒரு பாட்டை ரசிக்கிறவனும் ஒரு படத்தை ரசிக்கிறவனும் தனக்கு ஓட்டு போட்டுருவானா, அப்போ சிம்புக்கு எத்தனை லட்சம் ஓட்டு விழணும்?
அதானே சார் விஜய் அவர்களே சொல்லிட்டாரு, என்னுடைய கடைசி படம் ஜனநாயகம், அதுக்கு மேலே படமே நடிக்க மாட்டேன், மக்களுக்காக ஃபுல்லாக வாழ போகிறோம் அப்படின்ட்டு.
இல்லை சூர்யாவுக்கு அப்போ எத்தனை லட்சம் ஓட்டு விழணும்? இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, ஐயா உங்கள் படத்தை பார்த்து உங்கள் பாட்டை பார்த்து ஓட்டு போட்டுருவோன்னா உங்களோட பெட்டராக வந்து சூர்யா செயல்பட்டு இருக்காரு. இன்னைக்கு அகரம் ஃபவுண்டேஷன் வச்சு பல லட்சம் மாணவர்களை உருவாக்கிட்டு இருக்காரு. மாதவன் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, சிம்பு நடிச்சுக்கிட்டு இருக்காப்புல.
ம்.
அப்போ சிம்புக்கும் ஒரு கோடி ஓட்டு விழணும்ல, சூர்யாவுக்கு ஒரு கோடி ஓட்டு விழணும்ல.
அவங்களாம் யாரும் அரசியல் வர வேண்டாம்னு சொல்லவே இல்லையே சார்.
தமிழ்நாடு ஏங்க வர வேண்டாம்னு சொல்லுங்க. இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரினா இப்போ எல்லாருக்கும் எல்லா நடிகர்களுக்கும் ஓட்டு இருக்கலாம். அப்போ அரசியல்வாதிக்கு என்ன ஓட்டு இருக்கா? அப்போ மக்கள் ஃபுல்லாகவே சினிமாக்காரங்களை நம்பி தான் போவாங்கன்றது உங்கள் பிம்பமானு கேட்குறேன். நீங்கள் வந்து சினிமா ஒரு திரைத்துறையிலேருந்து வந்திருக்கீங்க, அந்த புகழை உங்களுக்கு ஒரு புகழ் இருக்குது, நம்ம அதை வந்து இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் அதுவே ஓட்டாக கன்வெர்ட் ஆகுன்றது எப்படி எப்படி எந்த எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க?
ம்.
கமலஹாசன் கண்ட சென்ற சட்டமன்ற தேர்தலில் என்ன ஓட்டு கிடைச்சது? அவர் உங்களோட ஒரு பெரிய திரை திரைப்பிரபலம் தானே. இந்திய அளவில் கமலஹாசன் எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு விஜயவாது விஜயை விட கமலஹாசன் வந்து ஒரு பெரிய திரைப்பிரபலம் உண்டா இல்லையா? எக்ஸ்பீரியன்ஸ் லெவல்லையும் பெரிய ஆள். அப்போ அவருக்கு என்ன ஓட் பெர்சன்டேஜ் கிடைச்சது நம்ம லாஸ்ட் எலெக்ஷனில் பார்த்தா, இன்னைக்கு அவரோட அவர் எந்த முட்டு சந்தில் போய் முட்டிக்கிட்டு இருக்காருன்றதை நம்ம பார்க்குறோம்.
ஆனால் சார் கமல் அவர்கள் செயல்பட்டதை விட விஜய் அவர்கள் நல்லா செயல்பட்டு தான் இருக்காரு.
என்ன செயல்பட்டார்? ஏங்க அவராவது டார்ச் லைட்டெல்லாம் தூக்கி ஏங்க தனிப்பட்ட முறையில் கமலஹாசன் அவர்களை டார்ச் லைட்டை தூக்கி உடைச்சாரு, வாரிசு அரசியலுக்கு எதிராக பேசினாரு, மக்களை போய் சந்திச்சாரு, தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணாரு.
எல்லா பூத் கமிட்டி அமைக்கிறாரு, எல்லா எல்லா விஷயத்தையும் இறங்கி செய்ய ஆரம்பிச்சிட்டார்ல. ம்.
விஜயை விட சிறப்பாக செயல்பட்டார். அப்படி பார்த்தா கமலஹாசன் அவரே. ஆனால் அவரால் ஜெயி தனிப்பட்ட முறையில் கமலஹாசனால ஜெயிக்க முடியல, அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே ஓட்டு வாங்கி வாங்க முடியல கமலஹாசனால. புரியுதா? அப்போ நீங்கள் அப்படி எதுவுமே பண்ணாமல் மற்றவர்களுடைய உழைப்பை சுரண்டி நீங்கள் மேலே வரணும்னு நினைக்கிறது என்ன ஒரு கீழ்த்தனமான விஷயம். அவர் என்ன சொல்றாரு தொண்டர்கிட்ட? எல்லாரும் இருப்பீங்களா, ஓடி போயிட மாட்டீங்களா? கன்ஃபர்மேஷன் பண்ணிருக்காங்க, எல்லாம் நம்மளை விட்டு ஓடி போயிடுவாங்களா இருப்பாங்களான்னு ஒரு கன்ஃபர்மேஷன் தான் பண்றாரு. யாரும் ஓடி போயிடாதீங்க, நீங்க எல்லாம் உழைங்க, நீங்க எல்லாம் உழைச்சி என்ன முதலமைச்சர் ஆகுங்க. அப்போ நீ இவங்கெல்லாம் முதலமைச்சர் உழைச்சி அவரை முதலமைச்சர் ஆக்குற அளவுக்கு விஜய்க்கு அப்படி என்ன தகுதி, ஸ்பெஷல் தகுதி என்ன இருக்கு சொல்லுங்க?
ம்.
ஓ நடிகர்ல ஒரு சிலர்லாம் வந்து நல்ல விஷயம். இப்போ நீங்கள் நம்ம சூர்யாவை சொல்றோம், ஒரு அகரன் ஃபவுண்டேஷன் வச்சு ஒரு சில விஷயம் பண்ணிட்டு, அப்போ அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? அப்படி எதுவுமே இது வரைக்கும் பண்ண மாதிரி தெரியல. ஏதோ கடைசி மூணு வருஷமா இந்த டென்த்து ப்ளஸ் டூ படித்த மாணவர்களை கூப்பிட்டு ஏதோ பரிசு கொடுக்குறீங்க, ஓகேவா? அவர் வந்து படிக்கவே வச்சுக்கிட்டு இருக்காரு, ஒரு பெரிய ஃபவுண்டேஷனே நடத்துறாரு, ஓகேவா? அப்படி இருக்கும்போது என்ன ஸ்பெஷல் தகுதி? இவங்க எல்லாம் உங்க உங்களோட தொண்டர்கள்லாம் உங்களுடைய நட்சத்திர பட்டாளம்லாம் ஒன்று சேர்ந்து உங்களை முதலமைச்சர் ஆக்குற அளவுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது?
இந்த எலெக்ஷன் இல்லைனாலும் அடுத்த எலெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தானே சார்.
ஏங்க இந்த எலெக்ஷனை பற்றி முதல்ல பேசுவோம், அடுத்த எலெக்ஷனில் அவர் இருந்தால் அப்புறம் பேசுவோம்.
ஆனால் ம்.
இப்படி தான் கமல் பேசினாரு, இன்னைக்கு எங்கே போய் நிற்கிறாரு?
நான் என்ன சொல்றேன்னா, ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் நீங்கள் வந்து இந்த பிரிவினை வாக்குகளை பிரிக்கிறதுக்கும் ஒரு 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 சிலருக்கு ஆதரவாக இவங்கெல்லாம் களமிறக்கப்படுறாங்களோ நமக்கு வந்து சந்தேகம் வருது. இப்போ போன எலெக்ஷனில் கமல் வந்தார், இந்த எலெக்ஷனில் விஜய் வராரு, இப்போ அடுத்த எலெக்ஷனில் யாரை என்ன என்ன பண்ணுவீங்க? இப்படி ஒவ்வொரு வாட்டியும் வரும்போது அந்த வாக்கு சிதறல் ஏற்படுதா இல்லையா? அப்போ உண்மையாக மக்களுக்கு சே நல்லா நான் என்ன கேட்குறேன்னா, இந்த விமல் ராகவன் சொல்லி இந்த ஏரி குளங்கள்லாம் வந்து தூர் எடுக்கிறாரு தெரியுமா, அந்த தம்பி எடுக்கிறார்ல, இப்போ அவர்களை போல அரசியலுக்கு வந்தால் கூட சரி, அந்த தம்பி வந்தானா ஒரு மாவட்டத்தில் இருக்க பத்து ஏரி குளங்களை தூரமைப்பான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வரும்.
ம்.
நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு நான் கேட்குறேன். ஒரு சமூக ஆர்வலாக உங்கள் செயல்பாடு இருந்துச்சா, இல்லை ஈழத்தமிழர்கள் பிரச்சனையில் உங்களோட குரல் இருந்துச்சா, இல்லை ஆந்திராவில் வந்து நம்ம நம்ம மரவெட்ட போன நம்ம நாடு தமிழர்களை சுட்டுக் கொல்லப்பட்டாங்களே அப்போ உங்களோட குரல் இருந்துச்சா, கள்ளச்சாராயம் விஷயத்தில் உங்கள் குரல் இருந்துச்சா? இப்படி எதுலேயுமே குரல் இல்லை. அதாவது உங்களை பார்க்க வந்த நாற்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்த சம்பவத்திலேயே உங்களை காப்பாற்றுறதுக்கு அதிமுகவும் பாஜகவும் கஷ்டப்பட்டாங்க. உங்களுக்கு ஆதரவாக அவங்க பேசலைன்னா இன்னைக்கு நீங்கள் தனித்து விடப்பட்டு சிறையில் கூட இருந்திருக்கலாம். அன்னைக்கு நடந்தது விஜயோட தப்பு இல்லை, அது வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல. அன்னைக்கு அவருக்கு ஆதரவாக யார் பேசுனது? இதே Annamalai யும் எடப்பாடியும் பேசினார். அப்போது நீங்கள் அதற்கும் நன்றி விசுவாசமாக இருக்க மாட்டீங்க. அப்போ உங்களோட அரசியல் நீங்கள் என்ன பண்ண என்ன பண்ணுறீங்கன்னு அவருக்கே புரியாமல் இருக்குதான் இதில் வந்து ஒரு பெரிய புதிராக இருக்குது. எதை நோக்கி போகிறோம், என்ன பண்ணுறோன்றது விஜய்க்கே தெரிய மாட்டேங்குது. ஜஸ்ட் அவர் ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ஃபோர்ஸாக இருக்கார். அவர் வந்து ஒரு ஸ்பாய்லர். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனை பொறுத்தவரை யாருக்கோ ஒருத்தருக்கு அவர் வந்து ஒரு பெரிய ஸ்பாய்லராக இருக்க போறார். அது ஏடிஎம்கேவுக்கா டிஎம்கேவுக்கா நமக்கு தெரியல. ஆனால் அவரை பொறுத்தளவு அவர் அவர் பண்ணுறது வந்து இந்த எலெக்ஷனில் வந்து ஒருத்தரை ஸ்பாயில் பண்ண போறார்.
ம்.
அது யாருக்கா வேணா இருக்கலாம். நான் ஓப்பனாக சொல்கிறேன், அது டிஎம்கேவை பாதிக்குமா ஏடிஎம்கேவை பாதிக்குமா, அவர் ஒரு ஸ்பாய்லர், அவ்வளோதான். அவர் வாங்கக்கூடிய பத்து பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்குவார்னு வச்சுக்கோங்க. அது வந்து ஒருத்தரை ஸ்பா ஒரு அணியை ஸ்பாயில் பண்ண போகுது, அவ்வளோதான். அஞ்சு வருஷம் அந்த அணியை ஸ்பாயில் பண்ண போது இவரும் வெற்றி பெற போகிறதில்ல, இவருமே வந்து அந்த அடுத்த அஞ்சு வருஷத்துல காணாமல் போயிடுவார்.
ம்.
ஏங்க அரசியல்ன்றது நீங்கள் தினந்தோறும் மக்கள் பிரச்சனையை பேசணும். இன்னைக்கு அன்புமணி பேசுகிற மாதிரி, seeman பேசுகிற மாதிரி, இன்னைக்கு திருமாவளவன் பேசுகிற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்து மக்கள் பிரச்சனையை பேசணும். நம்மளே என்ன சொல்கிறோம், இன்னைக்கு திருமாவளவனா கம்யூனிஸ்ட் பேச மாட்டாங்கன்றோம். அப்போ அவங்களோட கடந்த காலம் வந்து அவ்வளோ அந்தளவு வீரியமாக போராடினவங்க பண்ண மாட்டாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, அந்த பங்களாக்குள்ளேயே உட்காந்துக்கிறாரு, பங்களாக்குள்ளேயே பேசுறாரு. யார் என்னாலும் தன் சாவு வீட்டில் உள்ளவனையும் தன்னை தான் வந்து பார்க்கணும். அதாவது ஒருத்தர் துக்கத்தில் இருக்கும்போது துக்கத்தில் இருக்கணும்னு நம்ம போய் பார்க்கறது தான் தமிழர் மரபு.
பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்களா சார்? கொடுத்தா போக மாட்டேன்னு தான் சொல்றாரு.
ஏங்க அதை தான் ஏங்க நீங்கள் எங்கே நான் உடனேன்னு சொல்லட்டுமா, எந்த இடத்துல பர்மிஷன் லெட்டர் கொடுத்தீங்கன்னு அந்த லெட்டரை முதல்ல காட்ட சொல்லுங்க.
வீடியோவிலே சொல்லியிருந்தாரே சார். ம்.
சாவு வீட்டில் போய் பார்க்காதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. சரி, அப்படின்னா அப்படி இருக்கும்போது இவர் இதுக்கு முன்னாடிலாம் போய் பார்த்ததே இல்லையா? பார்க்கணும்னு மனசு வச்சா பார்க்கலாம். அந்த அதை செய்ய, அதாவது எல்லா விஷயத்துலையும் இவர்கள் அரசியல், விஜய் வந்து அரசியலுக்கு வராமலேயே அரசியலுக்குள்ள நுழையும் போதே எல்லா விஷயத்துலையும் அவர் அரசியல் பண்றாரு. தன்னை பத்தி மற்றவங்களை பேச வைக்கிறதுக்கான அரசியல் பண்றாரு. தான் போய் பார்த்தா என்ன ஆகும், அங்கே ஏதாவது யாராவது ஏதாவது நம்மளை சொல்லிடுவாங்களோ, அப்போ என்ன பண்றாரு, செலக்டிவான ஆளுங்களை கூப்பிட்டு வந்து நம்மளை பார்க்க வைக்கிறது. தான் கட்சிக்காரங்களை மட்டும் பத்திரிக்கை, சரி பத்திரிகையாளரை இது வரைக்கும் சந்திக்காம இருக்கிறதுக்கு என்ன சொல்லுவீங்க? எந்த
பத்திரிகையாளர் எல்லாருமே திமுகவோட கைக்கூலியாக இருக்கிறனால தானே சார் அது பிரச்சனையா இருக்குது.
ஏங்க யாரா இருந்தாலும் அந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய தைரியமும் திராணியும் உங்களுக்கு இருக்கணுமா இல்லையா?
ம்.
நான் என்ன சொல்றேன்னா அந்த தைரியமும் திராணியும் உங்களுக்கு. அப்ப பத்திரிகையாளரை சந்திக்கிறதுக்கே பயப்படுற நீங்க நாளைக்கு மக்கள் பிரச்சனை எப்படி பேசுவீங்க?
ஒரு நாலு பத்திரிகையாளரை சந்திக்கக்கூடிய துணிவு கூட உங்ககிட்ட இல்லையா அப்படின்ற கேள்வி வருமா வராதா? தேர்தல் நெருங்கிருச்சு, இன்னும் நீங்கள் இன்னும் மக்கள்கிட்ட போய் பேசணும். போகிற வழியில் அவன் ஆயிரம் கேள்வி கேட்பான். இப்போ நீங்கள் பிரச்சாரம்னு போனீங்கன்னா இப்போ என்ன நீங்கள் இதில் என்ன ஒரு காமெடினா தவெகவோட பிரச்சார பிளான் என்னன்ட்டு யாருக்குமே தெரியாது.
ம்.
அதான் நான் சொல்கிறேன்ல, அவரை பொறுத்தளவுக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பெரிய ஸ்பாய்லராக இருப்பார்.
பட் இருந்தாலுமே நாங்கள் தான் டாப் இன்ஜின் சொல்கிற அளவுக்கு தைரியம் இருக்குல்ல சார் எங்கள்கிட்ட.
ஏங்க எவ்வளோ பெரிய டாப் இன்ஜினாக இருந்தாலும் ரோட்டில் இறங்கி நாலு டயரை மாட்டினா தாங்க ஓடும். டாப் இன்ஜின் டாப் இன்ஜின் சொல்லி ஷோரூம்குள்ளேயே வச்சிருந்தா அங்கேயே இருக்க வேண்டியதான் டாப் இன்ஜின்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? எவ்வளோ பெரிய டாப் இன்ஜினாக இருந்தாலும் ரோட்டில் வந்து இறங்கி ஓடணும்ல. நீங்கள் ரோட்டுக்கு வாங்கன்னு தானே நம்ம கூப்பிட்றோம், நீ தான் வரமாட்டியே, பங்களா விட்டே வரமாட்டியே. டாப் இன்ஜினுக்கு உள்ளே இருந்தால் டப்பா டாப் இன்ஜின் அங்கேயே இருந்துக்க வேண்டியதுதான். டாப் இன்ஜினாக இருந்தாலும் சரி டப்பா இன்ஜினாலும் சரி ரோட்டில் வந்து ஓடணுமா இல்லையா? நீ சொல்கிற ஆளுங்க டப்பா இன்ஜினாக இருந்தால் அவங்க ஓடுறாங்களா இல்லையா? மக்கள் கூட ஓடுறாங்களா இல்லையா? மக்கள் பிரச்சனை பேசுகிறாங்களா இல்லையா? ஏதோ தேர்தல் வாக்குறுதி எடப்பாடியார் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
இந்த ரெண்டாயிரம் ரூபா மகளிர் கொடுக்க போகிறோம், இலவச பஸ் விட போகிறோம். அப்போ மக்களுக்கு தேவையான விஷயத்தை கொடுத்து பேசு பொருளாக்குறாங்களா இல்லையா? அவங்க அதை பாருங்க, கூட்டணி, அதாவது ஏடிஎம்கே கூட்டணி வந்து முடியவே இல்லை அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏடிஎம்கே கூட்டணி தான் ஒரு முகப்பட்டு இன்னைக்கு முதல்
ம்.
வந்து நிற்குது. இன்னைக்கு டிஎம்கேல பாருங்க, காங்கிரஸும் டிஎம்கேவும் பிச்சுக்கிட்டு இருக்குது. கரண்டில் இருக்க எம்பிங்கள் வந்து அவங்கள பற்றி பேசுறதும் சரி, மதுரையில் இருக்க தளபதி ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு, இந்த ஜோதிமணி, இந்த திருநாவு, இவங்களை போன்றவங்களாம் நம்ம வந்து ஜெயிக்க வச்சது தப்பாக போச்சு, மாணிக் தாக்கூர் போன்றவங்க இவங்களுக்குலாம் அடுத்த வாட்டி நம்ம சப்போர்ட்டே பண்ணக்கூடாது, அவங்க சீட்டே கொடுவாங்க. அப்போ உள்ளுக்குள்ளே இப்போ தான் புகையுது. இவங்களாம் அப்படி நாளைக்கு வந்து ஒன்றா நின்று அரசியலை சந்திப்பாங்க. அப்போது தேர்தல் நேரத்தில் ஒரு சரியான ரூட்ல இன்னைக்கு ஏடிஎம்கே போய்கிட்டு இருக்கு. விஜய் அவர்களோட வந்து அவரோட ஆக்ஷன் பிளானே என்னன்னு சொல்ல மாட்டாரு. சொல்லாமல் நான் தான் முதல்வர் நான் தான் முதல்வர்னா அவர் மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கணும். வேற அதை வந்து நம்ம கேட்டுக்கலாம். சினிமா டைலாக் மாதிரி ஆகிப்போச்சு, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஓகே சார். அடுத்து பார்த்தோம்னா இப்போ திருமாவளவன் அவர்கள், அதாவது அந்த ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன்லாம் தமிழ் பெயரே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அது எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், அவங்க வந்து ஆறு சீட்டு வாங்கிட்டு திமுக அடிமையாக போகிறதுன்னு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டாங்க. வேற எந்த விஷயத்தை பற்றியும் பேச முடியாது. எதையாவது ஒரு விஷயத்தை பேசி அதை வந்து பேசு பொருளாகணும். அதாவது திருமாவளவனை பொறுத்தளவு தமிழ் சமுதாயத்தினுடைய முக்கியமான தலைவராக போற்றப்பட்டிருந்த ஒருத்தர் இன்னைக்கு இவ்வளவு கீழ்த்தனமாக இறங்கி பேசுகிற அளவுக்கு அவர் தள்ளப்பட்டிருக்காருன்னா திராவிட கட்சியினுடைய கொத்தடிமையாக மாறிவிட்டாருன்றதை நம்ம அதிலிருந்து புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ தேர்தல் நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்? அதாவது இவங்க ரெண்டு கடந்த அஞ்சு வருஷமா இன்னைக்கு இந்த விசிகா போன்ற கட்சிகள் என்ன மாதிரி மக்களுக்கு ஆதரவான போராட்டத்தில் நீங்கள் கலந்து கலந்துட்டு இருக்காங்க, மக்களுக்கு ஆதரவு என்ன விஷயம் செஞ்சிருக்காங்கன்னு ஜஸ்ட் நம்ம ரீவைண்ட் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
ம்.
டாஸ்மாக்கை மூடணுன்றது வந்து திருமாவளவனோட அடிப்படை கோரிக்கையாக இருந்துச்சு, மது இல்லாத தமிழகம்னு சொல்லிட்டு. அந்த விஷயத்திற்காக இந்த ஐந்து வருடங்களில் என்ன மாதிரி வந்து ஒரு அழுத்தத்தை இருக்கக்கூடிய திமுக கூட்டணி கட்சிக்கு அவர் கொடுத்துருப்பாரு. ஓகேவா? அதே மாதிரி தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை எடுத்துங்க. முதல் நாள் என்ன ஸ்டேட்மெண்ட் சொன்னார், அதே ஸ்டேட்மெண்ட்டை மூணாவது நாள் என்ன மாற்றி சொன்னார்ன்றது தெரிஞ்சுங்க. எல்லாம் எதுக்காக? வாங்க போகிற ஒரு ஆறு எம்எல்ஏ சீட்டுக்காக அவங்களுக்கு அடிமையாக மாறிட்டார். அதனால இதுவும் பேசுவார், இதுக்கு மேலே அதான் சொல்கிறல, ஓட்டு போடக்கூடிய மக்கள் வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இவங்க வந்து தன் தன்னை சார்ந்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறதுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் ஆகிறதுக்கும் மக்களை ஒட்டுமொத்த தமிழர்களையும் எவ்வளோ தரைக்குறைவாக நடத்துகிறாங்கன்றதை தமிழர்கள் புரிஞ்சுக்கணும். நான் என்ன சொல்கிறேன்னா, அது வந்து ராஜராஜ சோழன்றது அவங்க பட்ட பேர். அதாவது இறந்து அதாவது இறந்து போனவர்களை பற்றி பேசுவது மாண்பு இல்லைன்றது தமிழர் மரபாக இருக்குது. அப்படி இருக்கும்போது எவ்வளவு ஒரு கீழ்த்தனமான விஷயங்களை கடந்த காலங்களில் இதோட மோசமான விஷயங்கள்லாம் திருமாவளவன் பேசியிருக்காரு. திருமாவளவன் மேலே உள்ள மதிப்பை அவரே கொத குறைச்சிக்கிட்டு இருக்காருன்றது தான் இப்போ நம்ம சமீப காலமாக அவர் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய செயல்பாடுகளிலிருந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு.
ஓகே சார், அதே மாதிரி இன்றைக்கி வந்து அண்ணாதுரையோட நினைவு நாள். அண்ணாதுரையோட இருந்த திமுகவும் இப்போ இருக்கக்கூடிய திமுகவும் எப்படி வேறுபட்டு பார்க்குறீங்க?
இல்லை, அண்ணா காலத்தில் இருந்த திமுக என்பது வந்து காங்கிரஸுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட திமுக.
ம்
இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை வந்து இன்னைக்கு அண்ணா காலத்துல இருந்தெல்லாம் மிக வலிமையான அளவில் எதிர்த்தாங்க. தமிழர் தமிழ்நாடுன்றதுல ஓரளவுக்கு வந்து ஒரு கொள்கை கோட்பாடாக இருந்தது. இன்னைக்கு இருக்க திமுக வந்து வாரிசு அரசியலை முன்னெடுக்கணும், பணம் சம்பாதிக்கணும், தன் குடும்பத்தில் உள்ளவங்க வர மட்டுமே வந்து மன்னராட்சி போல வருங்காலங்களில் தமிழ்நாட்டை ஆளணும், தன் குடும்பத்தை தவிர வேற யாருமே தலைமை பதவிக்கு வந்திருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இது வந்து திமுகவே கிடையாது. இது வந்து கருணாநிதி திமுக, அண்ணா திமுக, திமுக அண்ணா ஆரம்பித்த திமுக கிடையாது. இது கருணாநிதியின் திமுகவாக மாறி நெடுங்காலம் ஆகிவிட்டது. அதனால அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு இன்னைக்கு அண்ணா திமுக மட்டும்தான் இன்னைக்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு எம்ஜிஆருக்கு அப்புறம் வந்து ஜெயலலிதா வந்தாங்க. இன்னைக்கு ஜெயலலிதாக்கு அப்புறம் நடுவில் பல தலைவர்கள் வந்தாங்க. இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் கையில் இருக்கு. நாளைக்கு யார் வருவாங்களோ, புதுசாக ஒரு ஆள் வரதுக்கான வாய்ப்பு அங்கே மட்டும் தான் இருக்கே தவிர்த்து இங்கே இங்கே பொறுத்தளவு வந்து இது வந்து கருணாநிதியின் திமுகவாக மாறி நெடுங்காலம் ஆகிவிட்டது. ஏன்னா கருணாநிதிக்கு அப்புறம் இன்னைக்கு ஸ்டாலின் வந்துட்டார். ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி துணை முதலமைச்சராக வந்துட்டார். இன்னைக்கு உதயநிதி பையனை ஃபோக்கஸ் பண்ணி மூவ் பண்ணுற அளவுக்கு இன்னைக்கு திமுக போய்கிட்டு இருக்கு. தலைமை என்பது இன்னைக்கு கருணாநிதி அவர்களுடைய குடும்பத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து ரொம்ப ரொம்ப காலமாச்சு. அதனால வந்து அண்ணா அவர்களுடைய கொள்கையெல்லாம் வந்து திமுகவில் கிடையவே கிடையாது. பேருக்காக அவர் ஆரம்பித்த கட்சின்றதுனால அவர் படத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்களே தவிர்த்து மற்றபடி அண்ணாவினுடைய கொள்கை என்பது இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுகவில் ஒரு துளி கூட கிடையாது. அப்படி இருந்திருந்தா காங்கிரஸை வந்து அவங்க கூட்டணியில் வச்சிருக்கவே மாட்டாங்க.
ம்
அடிப்படையில் அங்கேயே செத்து போச்சு. என்னைக்கு வந்து கலைஞர் வந்து நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு சொன்னாரோ அன்னைக்கே அண்ணா ஆரம்பித்த திமுக இறந்து விட்டது. புரியுதா உங்களுக்கு? அன்னைக்கே அது முடிஞ்சு போச்சு.
ஆனால் கோச்செழியன் அவர்கள் சொல்லும்போது சொல்கிறாரு, பெரியார், அண்ணா, கருணாநிதி உருவத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார் அப்படி.
ம் அப்படி சொன்னாதான் எம்எல்ஏ சீட்டு தருவாங்க, அடுத்த வாட்டி மந்திரி பதவி தருவாங்க. இல்லைன்னா தருவாங்களா? இப்போ உங்களுக்கு எனக்கு தருவாங்களா? கோச்செழியன் அப்படி சொல்றதுனால தான் எம்எல்ஏவும் மந்திரியாகவும் இருக்கிறாரு. நாளைக்கு அவர் பையனுக்கு ஒரு மந்திரி வாங்கி தருவாங்க, ஒரு எம்எல்ஏ போஸ்டிங் வாய்ப்பு தருவாங்க. இப்படி ஜால்ரா அடிக்கிறது தானே அவங்க குடும்ப வழக்கமாக இருக்குது. இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு ஜால்ரா அடித்தா எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும், உதயநிதி ஸ்டாலின் ஜால்ரா அடித்தா ஒரு டெண்டர் கிடைக்கும். அப்படி தானே அந்த இன்னைக்கு திமுக கட்சியில் இருக்கக்கூடிய நிலைமை போயிட்டு இருக்கு. அதனால் செழியன் மட்டும் இல்லை, ஏற்கனவே இப்போ ஏற்கனவே ஆராசா சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து உதயநிதி ஏற்றுக்கிறோன்னா எங்கள் கட்சியில் பிளவு வரக்கூடாதுன்னு எல்லாம், அதாவது அக்செப்டன்ஸில் போகிறாங்க. அதாவது வந்துன்னா உண்மையான திமுகவுக்குன்னு ஒரு கொள்கை கோட்பாடுலாம் இருந்துச்சு. அந்த கொள்கை கோட்பாடுகளை மறந்து இன்னைக்கு வந்து அக்செப்டன்ஸில் நாங்கள் வந்து இவர்களுக்கு அடிமையாக இருக்கிறத மனப்பூர்வமாக சம்மதிக்கிறோம், நாங்கள் இவர்களின் குடும்பத்துக்கு வாழ்நாள் முழுக்க அடிமையாக இருப்போம், எங்களுக்கு தேவை எம்எல்ஏ பதவியும் மந்திரி பதவியும் மட்டும்தான் வேணும், எங்களுக்கு வந்து அது தலைவர் ஆகிறதுக்கோ கட்சி வந்து கட்சியின் கொள்கையோ அண்ணா ஆரம்பித்த வழியில் நடப்பதற்கோ எங்களுக்கு அதெல்லாம் வேணாம், அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலையே கிடையாது, நாங்கள் வந்து உங்களுக்கு அடிவரடியாகவும் உங்களுடைய அடிமையாகவும் இருப்போன்றத சாசனத்தை எழுதி கொடுத்து தான் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின்ட்டையும் இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களோடையும் சேர்ந்து இந்த மந்திரி சபையில இவங்க நடந்துகிட்டு இருக்காங்க.
சார், இந்த மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா பீகாரில் நடந்த மூன்று கொலைகளாகட்டும், அதே மாதிரி நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜில் நடந்த அந்த ரேப் ஆகட்டும், இந்த மாதிரி புரட்சி போராளிகள்லாம் இருந்தாங்களா சார்? எங்கே சார் போனாங்க அவங்கெல்லாம்?
ஏங்க இவங்கெல்லாம் அதான் சொல்கிறல, இவங்கெல்லாம் வந்து ஒரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி போராடுவாங்க. அதாவது நம்ம சத்யராஜ், சித்தார்த்து, அப்புறம் அந்த கோவன் போன்றவர்கள்லாம் வந்து திமுக வந்து எதிர்கட்சியாக இருந்தால் வந்து வந்து போராடுவாங்க. இப்போ திமுக ஆளுங்கட்சியாக வந்துருச்சுன்னா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, த நாட்டில் கொலைகள் நடக்கிறது சாதாரணம், கஞ்சா புழக்கம் நடந்தால் சாதாரணம், புரியுதா, பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் நடந்தால் சாதாரணம், இதெல்லாம் வந்து இதுக்கு மேலே நடக்கலையா, இதுக்கு மேலே நடக்கலையா அப்படின்னு சொல்லி அவங்கள அவங்களே வந்து இப்போ நீங்கள் அவங்ககிட்ட போய் ஒரு பேட்டி கேட்டீங்கன்னா இப்படி சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க.
ம்
ஆனால் இதே வந்து அதிமுக ஆட்சியோ வேற ஆட்சியோ நடக்க போகுதுன்னா பெரிய விஷயமா எடுத்து அந்த கட்சிக்கு எதிராக போராடுவாங்க. ஏன்னா இவர்கள் எல்லாமே திமுகவின் கைக்கூலிகளாக இருந்தாங்க. இன்னைக்கு மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ நீங்கள் இன்னைக்கு கேட்குறீங்கல்ல, இன்னைக்கு சித்தார்த்தா இருக்கட்டும், பிரகாஷ்ராஜா இருக்கட்டும், சத்யராஜா இருக்கட்டும், கோவனா இருக்கட்டும், இவர்களை போன்றவர்கள் எல்லாமே திமுகவின் கைக்கூலிகளாக இருந்தாங்கன்னு சொல்லி இந்த அஞ்சு வருஷத்துல மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ இன்னைக்கு அதாவது கடந்த அதாவது எடப்பாடியார் நடத்த இருக்கும்போது நாலு ஆண்டுகளில் நடக்க நடந்ததை நடக்காததை விட இந்த அஞ்சு ஆண்டுகளில் வந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு. கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழகத்தில் வந்து கஞ்சா புழக்கம், இந்த மெத்த ஏதோ என்னமோ விஷயம்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம பேர் கேள்விப்பட்ட கேள்விப்படாத பேர். அப்படிப்பட்ட போதைப் பொருட்கள் வந்து இந்த மூணு வருஷத்துல தமிழகத்தில் பெரும் அளவில் பரவி இருக்கு. இளைய சமுதாயம் சீரழியக்கூடிய அளவில் டாஸ்மார்க்கோட எண்ணிக்கைகளை இந்த இவங்க பீரியட்ல கிட்டத்தட்ட கடைகளுடைய எண்ணிக்கையை அதிகரிச்சிருக்காங்க. அதை மூடுறதுக்கான எந்த ஒரு வழிவகையும் செய்யவே இல்லை. அதே மாதிரி விலைவாசி உயர்வு, மக்களுக்காக மக்களுக்காக நாங்கள் வருவோம், விலைவாசி ஏற்ற மாட்டோம்ல, எல்லா விலைவாசியுமே வந்து ஏற்றிருக்காங்க. நீட்டை ஒழிப்புன்னு சொல்லி இவங்களோட மெயின் கோரிக்கையாகவே நீட்டை ஒழிப்புன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதை பற்றி எதுவுமே செய்யலை. ஆனால் இதெல்லாம் ஏன் செய்யலைன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு தேர்தல் வாக்குறுதின்னு எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை வாக்குறுதி கொடுத்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு வாக்குறுதி தான் வந்து அதில் வந்து ஹைலைட்டாக இருக்கும். இவங்க கொடுத்த வாக்குறுதியில் நம்பர் ஒன் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் நீட்டு ஒழிப்புன்னாங்க. அந்த இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க, நாங்கள் காங்கிரஸ் வரும்னு நினைச்சோம், நாங்கள் காங்கிரஸ் வரும்னு நினைச்சோம், காங்கிரஸ் வராதுன்னு இந்தியாவில் இல்லை, பக்கத்து ஸ்டேட்டில் பக்கத்து நாட்டில் இருக்கவனை கேட்டால் கூட தெரியும் காங்கிரஸ் இன்னும் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு இந்தியாவில் ஆட்சியை பொறுக்க முடியாது.
ம் காங்கிரஸ்
அப்போது இதெல்லாம் நீங்கள் சொல்லில ஓட்டு கேட்டிருக்கணும், இதெல்லாம் நீங்கள் சொல்லி தானே ஓட்டு கேட்டிருக்கணும்.
ம்
நீங்கள் சொல்லி ஓட்டு கேட்டீங்களா? அவ்வளோ அதாவது கொரோனா போன்ற இட பெரிய துயரமான காலத்தில் கூட இபி பில்லை எடப்பாடி ஏற்றாமல் இருந்தார். இவங்க ஆட்சிக்கு வந்தவொடனே மூணு தடவை அதான் சொல்கிறல, எந்த விதமான மக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலையுமே இவங்க வந்து கவனம் செலுத்தலை. மக்களுக்கான ஆட்சியே இந்த அஞ்சு வருஷம் ஆட்சிகள் நடைபெறலன்றது தான் நம்ம திமுக மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஏன்னா இன்னைக்குமே வந்து திமுக ஓட்டு கேட்கும்போது என்ன சொல்லி ஓட்டு கேட்குறாங்க, பிஜேபி உள்ளே வந்துடும், மதவாத சக்தி உள்ளே வந்துடும், இப்படி சொல்லி தான் ஓட்டு கேட்குறாங்களே தவிர்த்து நாங்கள் இந்த அஞ்சு வருஷத்துல மக்களுக்கு நல்லது பண்ணியிருக்கோம், போதை இல்லாத தமிழ்நாடாக உருவாக்கியிருக்கோம், போதைப் பொருள் புழக்கத்தை குறைச்சிருக்கோம், பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் இது, கடந்த அஞ்சு வருஷத்துல நானூறு ரேப் கேஸ் நடந்திருக்குன்னா இந்த இதில் இரநூறு முந்நூறு தான் நடந்திருக்கு, குற்ற சம்பவங்களை குறைச்சிருக்கோம், இளைஞர்களை மது பழக்கத்திலேருந்து நாங்கள் மீட்டு கொண்டு வந்திருக்கோம், வேலை வாய்ப்பை உருவாக்கியிருக்கோம், தமிழகத்தை மற்ற மாநிலங்களை விட தொழில் வளர்ச்சியில் முன்னேற்றிருக்கோம், கிராமப்புறங்களில் இவ்வளோ தொழிற்சாலையை கொண்டு வந்திருக்கோம், பெண்களுக்கு இவ்வளோ விஷயம் செஞ்சிருக்கோம்னு சொல்லி நீங்கள் ஓட்டு கேட்கணும்ல. இன்னைக்கும் திமுக போய் என்ன சொல்லி ஓட்டு கேட்குது? மதவாத சக்தி உள்ள வந்துடும் எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க, பிஜேபி உள்ள வந்துடும் ஓட்டு போட்டுருங்க.
ம்
அப்போ நீ செஞ்ச நல்லது சொல்லி ஓட்டு கேட்குற அளவுக்கு நீ அஞ்சு வருஷத்துல எந்த நல்லதும் தமிழ்நாட்டுக்கு செய்யலைன்றது தான் நம்ம திமுக சொல்லக்கூடிய விஷயங்கள்லேருந்து புரிஞ்சிக்க வேண்டியது.
திமுக என்ன சொல்லி ஓட்டு கேட்குறாங்க? மதவாத சக்தி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துடும், இதே நீ எத்தனை நாள் சொல்ல? அப்படி பார்த்தா திமுகவை காங்கிரஸை ஒழிப்பதற்காக ஆரம்பித்த கட்சி தானே. இன்னைக்கு ஒன்றரை கோடி தமிழர்களை, ஒன்றரை லட்சம் தமிழர்களை ஈழத்தில் கொன்ற கட்சி தானே காங்கிரஸ். அப்போ தமிழர்களுக்கு எதிரான கட்சி தானே காங்கிரஸ். அப்போ அவங்க கூட கூட்டணி வைக்கிறது வந்து பெரிய சாதனையா? அந்த கேள்வி வரும்ல அடுத்து. இப்போ காங்கிரஸ் செஞ்ச விஷயத்தில் நம்ம பேசணும்னா அப்போ அவங்க கூட கூட்டணி எத்தனை ஆயிரம் எத்த எத்தனை ஆயிரம் மீனவர்களை சுட்டுக் கொண்டாங்க அன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தீங்க, நீங்கள் மந்திரி சபையில் ஏன் உங்களால் தடுக்க முடியல? இன்னைக்கு பிஜேபி வந்தோன்னா மீனவர்கள் சுட்டுக் கொள்றது தடுக்கப்பட்டிருக்குல்ல, தடுக்கப்பட்டிருக்கா இல்லையா? அப்போ எவ்வளோ விஷயங்கள் நம்ம அதில் பார்க்க வேண்டியிருக்கு. வளர்ச்சியை சொல்லி உங்களால் ஓட்டே கேட்க முடியாது. திமுகவால் நாங்கள் என்னென்ன வளர்ச்சி பண்ணியிருக்கோம், தொழில் வளர்ச்சி வந்திருக்கு, போதைப் பொருளை தடுத்திருக்கோம், இளைஞர்களோட வாழ்க்கையில் மறுவள ம பெரிய ஒரு மறுமலர்ச்சி பண்ணியிருக்கோம், தொழில் முன்னேற்றம் ஆயிருக்கு, இவ்வளோ ஒரு வேலை வாய்ப்பு வந்திருக்கு, மக்களை நாங்கள் இவ்வளோ தூரம் வசதி வாய்ப்பில் முன்னேற்றிருக்கோம், குடிசை வீடு இத்தனை இருந்த குடிசை வீட்டை இவங்க இத்தனை பேர் நாங்கள் வீடு, இதெல்லாம் அவங்களால சொல்ல ஒரே விஷயம் சொல்லுவாங்க, மதவாத சக்தி உள்ளே வந்துடும், பாஜக உள்ளே வந்துடும், எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் செஞ்ச நல்லதுக்காக ஓட்டு போடுங்கன்னு உங்களால் கேட்கவே முடியாது. இவர்கள் இந்த அஞ்சு வருஷத்தில் தமிழக மக்களுக்கு எந்த விதமான நல்லதும் செய்யலைன்றது தான் எங்களை போன்றவர்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கு.
Okay sir. Sir உங்கள் அற்புதமான கருத்துக்களை இளையபுரம் பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.